வாங்கி கொடுத்த காசுக்கு மேல கூவுறது தான் Ameer அவர்கள், Vetrimaaran அவர்கள், சத்யராஜ் அவர்கள், PrakashRaj அவர்கள். சம்பந்தமே இல்லாம திமுக கொடுக்குற எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு வல்லு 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 கொலைக்குதே. இந்த கொலைக்கிற PrakashRaj ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? PrakashRaj போன்ற ஆட்கள்லாம் அடிச்சு துரத்தப்பட வேண்டும். என்ன பெரிய அப்பாட்டக்கர் நடிக்கிறாங்கன்னா அவன் இல்லாட்டி இங்க தமிழ் சினிமா எடுக்க முடியாதா? திராவிடன் மாடல் திராவிடன் பண்ணியே திராவிடன் மாடல் சொல்லு, தமிழர் மாடல் சொல்லு. நீ தமிழன் தானே, திராவிடன் மாடல் சொல்றிய, அதுலனாச்சும் உனக்கு சுத்தமான தமிழ் இருக்கா? PrakashRajக்கு தமிழ்நாட்டுல என்ன வேலை? Modi யை திட்டுறதுக்கு தமிழ்நாட்டுக்கு நீங்க ஏன் வரீங்க? நான் சொல்றேன் இந்த போர் நடக்கிறதுக்கு Ameer தான் காரணம். நான் சொல்றேன் இந்த போர் நடக்கிறதுக்கு PrakashRaj தான் காரணம். நான் சொல்றேன் இந்த போர் நடக்கிறதுக்கு Vetrimaaran தான் காரணம். இரு நாடுகளுக்கான பிரச்சனை, வெளியுறவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. பெரிய பெரிய வல்லரசு நாடுகளே ஒன்றும் பண்ணாம அமெரிக்கா ட்ரம்ப் முக்கி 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 உட்காந்துட்டாரு. நீங்க லாக்அப் டெத்தை வச்சே படம் எடுக்கிற, யாரு Vetrimaaran சூர்யா எடுத்து அதை காசாக்குற. அப்ப அதே லாக்அப் டெத்து தமிழ்நாடு நடக்கிறப்போ உங்களுக்கு உணர்வு துடிக்கல? திமுகவுடைய மிகப்பெரிய பெரிய சொம்பு தூக்கி சத்யராஜ், அதே மாதிரி PrakashRajக்கு அடுத்த எம்பி சீட் தரேன்னு Thirumavalavan சொல்லியிருக்காரான்னு தெரியல.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவின் கலை மற்றும் கலாச்சார பிரிவைச் சேர்ந்த மாநில செயலாளரான வெங்கடேஷ் சார் அவர்கள் தான். சார் வணக்கம்.
வணக்கம் ஜி.
சார், சென்னையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், ஒரு பேரணி நடத்தப்பட்டது சார். அதாவது அந்த எல்லா சினிமா பிரபலங்களும் சரி, நம்ம PrakashRaj, நம்ம சத்யராஜ், Vetrimaaran எல்லாருமே இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்த்து விட்டு அடுத்து Gaza பிரச்சனையில் போய் இறங்கியிருக்காங்களே சார். அது ஒரு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு சினிமா ஊடகத்தில் இருந்தது நீங்கள்.
அதாவது வாங்கி கொடுத்த காசுக்கு மேலே கூவுறாண்டா ஒருத்தன்னு ஒரு படத்தில் எஸ்.ஏ. ராஜ்குமார் எழுதியிருப்பார் அந்த வசனத்தை. என் புருஷன் குழந்தை மாதிரின்ற ஒரு படத்தை லிவிங்ஸ்டன் கூடுவான், வருங்கால ஜனாதிபதி அப்படின்னு சொல்கிறப்ப வாங்கி கொடுத்த காசுக்கு மேலே ஒருத்தன் கூவுறாண்டா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த வாங்கி கொடுத்த காசுக்கு மேலே கூவுறது தான் யார் யாருன்னா Ameer அவர்கள், Vetrimaaran அவர்கள், சத்யராஜ் அவர்கள், நம்ம தமிழ் மண்ணுக்கே சொந்தம் இல்லாத உலகமகா தலைவராக போற்றப்படுகிற திரு PrakashRaj அவர்கள். இவர்கள்லாம் வந்து வாங்கி கொடுத்த காசுக்கு மேலே பயங்கரமாக கூவுறானுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இது ஒரு வெளிநாடுகளுக்கான பிரச்சனை. வெளியுறவுத்துறை என்னென்ன செயல்பாடு பண்ணியிருக்கின்றது என்றதுமே பொது வழிகளுக்கான அந்த நாலேஜ் அவங்கள்ட்ட கிடையாது. Palestine த்துக்கும் இஸ்ரேலுக்கான பிரச்சனை. நாம் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணல, Palestine த்துக்கு சப்போர்ட் பண்ணல, நடுநிலை வகிக்கிறோம்னு Modi ஜி அவர்கள் சொல்லிட்டார். எந்தளவு நம்ம இஸ்ரேலுக்கு வந்து நம்ம உதவிகள் செய்திருக்கிறோமோ அதை விட அதிகமான மடங்கு Palestine த்துக்கு நம்ம உதவிகள் செஞ்சுருக்கோம். அதை அந்த நாடே அங்கீகரித்து நம்ம பாரத பிரதமருக்கு விருது கொடுத்துருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க, விருது கொடுத்துருக்காங்க. அந்த நாடே அங்கீகரித்து விருது கொடுத்துருக்கு. இன்னைக்கு வரையும் அவங்க Palestine த்துக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை கிடையாது.
இஸ்ரேலுக்கும் Palestine த்தில் இருக்கக்கூடிய ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு தான் சண்டை. இது புரிஞ்சிக்கணும். நமக்கும் பாகிஸ்தான் சண்டை கிடையாது. பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தானில் ஊடுருவி இருக்கிற தீவிரவாதிகளுக்கு தான் நமக்கு சண்டை. நம்ம இப்போ வார் பாகிஸ்தான் மேலே வார் போடுவோம். ஆனால் இப்போ தான் ஜெய்சங்கர் டிக்ளேர் பண்ணியிருக்காரு, இனிமேல் எதனா ஒரு உயிர் எங்களுக்கு பலியானால் அது வாராக டிக்ளேர் பண்ணுவோம். பாகிஸ்தான் தான் வார் தொடுத்ததுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி நாங்கள் அடிப்போம். இப்போ தான் சொல்கிறோம். இதனால் வரையும் நம்ம பண்ண பெஹல்காம் தாக்குதல் ஆகட்டும், உரி தாக்குதல் ஆகட்டும், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஆகட்டும், எதுவுமே நம்ம வாரா டிக்ளேர் பண்ணல. எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் வந்து நீ அடித்த, உங்கள் ஊரில் வந்து நான் அடிக்கிறேன், அதே மாதிரி தான் இது. இப்போ Palestine த்துக்கு பிரச்சனையா இஸ்ரேலுக்கு பிரச்சனைன்றதை தனி கதை இல்லாமல் Palestine இப்போ ஹமாஸ் தீவிரவாதிகள் 1500 பேரை ஒரே குண்டில் இஸ்ரேலை கொன்னானுங்க. பல பிணை கைதிகளை பிடிச்சி வச்சிருக்காங்க. இதை பற்றிலாம் பேச இங்கே இருக்க துப்பு கட்டவனுங்களுக்கு துப்பு இல்லை. இதை சொல்லணும்ல. இரு நாடுகளுக்கு இப்போ என்ன இஸ்ரேலுக்குன்னா போர் அடிக்குதா, இல்லை கொழுப்படுத்திட்டு உட்காந்துருக்காங்களா, வேலை வெட்டி இல்லாமல் குண்டு போடுறாங்களா, வேலை வெட்டி இல்லாமல் சண்டை போடுறாங்களா? நீ என்ன பண்ண? 1500 பேரை குண்டு போட்டு சாகடிச்சவனா அவன் எதிர்வினையாட்டுறாங்க. நம்ம எதுக்கு பெஹல்காமில் போய் அடித்தோம்? என்னுடைய சகோதரிகளுடைய பொட்டை எடுத்து இந்துவா முஸ்லீமான்னு கேட்டு ஒருத்தன் சுட்டான் தான் சிந்தூர் ஆப்ரேஷன் பண்ணி பெஹல்காம் தாக்குதலில் போய் நம்ம பெஹல்காம் தாக்குதலில் போய் அடித்தவங்களை போய் சிந்தூர் ஆப்ரேஷன் நம்ம அடித்தோம். ஏன்னா என்ன நீ தொட்டானா திருப்பி தொடுவோம்ல, இது மனித இயல்பு தானே. நீங்கள் போய் சும்மா இருந்த இஸ்ரேலை போய் நீங்கள் தொட்டிங்க, அது ஹமாஸ் தீவிரவாதிகள் தொட்டோன்னா அதுக்கான பதிலடியை கொடுக்குறாங்க. நீ Gaza ல மிகப்பெரிய ஒரு பொருள் சேர்த்து இருப்பாங்க. அது வந்து இரண்டு நாட்டுகளுக்கான பிரச்சனை, நல்லா தெரிஞ்சுக்கங்க. இரண்டு நாடுகளுக்கான பிரச்சனை. நம்ம இரண்டு நாடுகளுக்கு சப்போர்ட் இல்லை, நடுநிலை வகிக்கிறோம். உக்ரைனுக்கு நீங்கள் சப்போர்ட்டா, ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டா? ரஷ்யாவில் தான் நம்ம அதிகமாக எண்ணெய்கள் வாங்குகிறோம், அதிகமான தளவாடங்கள் வாங்குகிறோம், விமானங்கள் வாங்குகிறோம். ஆனாலும் நாங்கள் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் இல்லை, உக்ரைனுக்கு சப்போர்ட் இல்லை. போர் நிறுத்தணும், நடுநிலை வகிக்கிறோம். அதனால நடுநிலையில தான் ஓட்டு போட்டோம். நம்ம ஓட்டு போடல தெரியும், நம்ம ஓட்டு போடலங்க. இந்த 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 உள்கட்ட விஷயங்கள் எதுவுமே தெரியாத இந்த குறுமுட்டைங்க சம்பந்தமே இல்லாமல் திமுக கொடுக்குற எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு வல்லு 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 குலைக்குதே. இந்த குலைக்கிற பிரகாஷ் ராஜா ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் யார் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு அரசியலை நீங்கள் மேம்படுத்துறதை பற்றி பேசுறதுக்கும் Modi அவர்களை பற்றி இழிவாக பேசுறதுக்கும் உங்களை யார் வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சா? யாருமா அழைச்சா? Thirumavalavan அழைக்கிறார். இந்தாங்க அம்பேத்கர் சுடரே அப்படின்னு விருது தூக்கி கொடுக்குறாரு. என்னையா அவங்க கிழிச்சா அம்பேத்கர் சுடர்? இதே அவங்க நம்ம திரையுலகத்தை சேர்ந்த நம்ம சித்தார்த்தோடைய படம் ஒன்று வந்து அங்கே போச்சு. உங்களுக்கு தெரியுங்களா? சித்தார்த் படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு, தெரியுங்களா உங்களுக்கு? தியேட்டரில் வந்து அவன் ஆடியோ ரிலீஸ் பண்ணுறப்ப அங்கே இருக்கக்கூடிய கன்னட அமைப்பு வந்து மிகப்பெரிய போராட்டத்துக்கு பண்ணி அந்த ப்ரொமோஷனே பண்ணாமல் அடித்து வெளியே துரத்துனாங்களா இல்லையா? சித்தா அந்த படம் பேர் பண்ணாங்களா இல்லையா? அப்போ எங்கே போனால் இந்த அறிவட்ட PrakashRaj எங்கே போனா? ஒரு சினிமாக்காரனு ஒரு சினிமாக்காரன் உதவல. இங்கே இருக்கக்கூடிய தமிழ் ப்ரொடியூசர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் உணர்வாளர்களுக்கும் தமிழ் ரசிகர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் நிகழ்ச்சியின் வாயிலாக PrakashRaj போன்ற ஆட்கள்லாம் அடித்து துரத்தப்பட வேண்டும். ஏன்னா பெரிய அப்பாட்டக்கர் நடிக்கிறான் அவன் இல்லாட்டி இங்கே தமிழ் சினிமா எடுக்க முடியாதா? அவன் வந்து தமிழ்நாடு சின்ன தமிழ்நாடு ப்ரொடியூசர் கவுன்சிலில் தேர்தலில் போட்டிடுறான்யா. அவன் எதுக்கு இங்கே போட்டிடணும்? உனக்கு தான் கன்னட திரைப்பட ப்ரொடியூசர் கவுன்சில் வச்சிருக்காங்களா, அங்கே போய் போட்டிடு. நீ எதுக்கு இங்கே வந்து போட்டிடுற? ஏன் இந்த இவனுங்களை போட்டு அடிக்கணும்? ஆவுனா தென்னிந்திய தென்னிந்திய தொன்னிந்திய தொன்னிந்திய தென்னிந்திய சேர்த்துப்பானுங்க.
இப்போ தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்தை நாங்கள் வெறுக்கிறோம். தமிழ்நாடு திரைப்பட நடிகர் சங்கம் சொல்லு, எதுக்கியா தென்னிந்திய? நீ இப்போ அம்மா அங்கே மலையாளத்தில் அம்மா நடிகர் சங்கம் தான் இருக்குது, கன்னடம் நடிகர் சங்கம் தான் இருக்குது, ஆந்திராவில் வந்து தெலுங்கர்கள் நடிகர் சங்கம் தான் இருக்குது. இங்கே மட்டும் ஏன் தென்னிந்திய பிடிச்சி நீ தொங்குற? கேள்வி வைப்போம்ல. நாங்கள் வந்து எந்த மொழிக்காரர்களுக்கும் வெறுப்பு கிடையாது. அந்தந்த மொழிக்காரர்கள் மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டப்பட்ட அவர்களுக்கான கட்டமைப்பை நோக்கி நகர்ந்த பிறகு நீ ஏன் இன்னும் தொங்கிட்டு இருக்க? ஏன்னா இதுதான் அடிப்படை திராவிடன் மாடல்ன்றது உங்களுக்கு அது புரியணும். அதுக்காக தான் இந்த விளக்கத்தை சொல்றேன். திராவிடன் மாடல் திராவிடன் பண்ணியே திராவிடன் மாடல் சொல்லு, தமிழர் மாடல் சொல்லு. நீ தமிழன் தானே? நான் தமிழன், நான் மரத்தமிழன், என்னுடைய மாடல் சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். திராவிடன் மாடல் சொல்றியா, அதுலனாச்சும் உனக்கு சுத்தமான தமிழ் இருக்கா? திராவிடன்றது என்னது? சமஸ்கிருத சொல்லு. மாடல்ன்றது இங்கிலீஷ் சொல்லு. அதுலேயே உனக்கு தமிழை வைக்க துப்பு இல்லை. ஆனால் திராவிடன் மாடல் திராவிடன் மாடல் நாங்கள் தமிழர்களை ஆளுவோம், தமிழர்கள். ஏன்னா 13 தெலுங்கு அமைச்சர்களை நீ வச்சிருக்க உள்ள. அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் தமிழர் மாடல்னு சொல்ல முடியாது. தமிழர் மாடல்னு சொன்னால் நறுக்குன்னு வந்து கொட்டுவோம். பாலகிருஷ்ண ரெட்டியோ ஏதோ ஒரு தெலுங்குக்கார ஒரு அமைச்சர் எம்எல்ஏ வந்து எனக்கு தமிழ் பேச வராதுன்னு சொல்லி சட்டசபையில் தெலுங்குல பேசுகிறாங்க. நம்ம தமிழ்நாடு சட்டசபையில் தெரியுமா தெரியாதா? இந்த ஊரக உள்ளாட்சி எலெக்ஷன் வந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ பதவி இருக்கிறப்ப எத்தனை பேர் வேணாலும் தத்த தத்த தத்தன் சொன்ன வார்த்தையை திருப்ப முடியாமல் சொன்னாங்க பார்த்தீங்களா? பார்த்தீங்களா இல்லையா? நம்ம மாற்று மொழிக்காரர்களை வெறுக்கலை, இதை வந்து மேற்கோள் காட்டுறோம். அந்தந்த மொழி சார்ந்த ஆட்டெல்லாம் அங்கங்கே பதவிகளை நீங்கள் உருவாக்கி விட்டு அந்த பதவிகளை விட்டு ஏன் இங்கே வந்து குப்பை கொட்டுறீங்க? பிரகாஷ் ராஜுக்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை? Modi யை திட்டுறதுக்கு தமிழ்நாட்டுக்கு நீங்க ஏன் வரீங்க?
இல்லை சார், Modi அமைதி காக்கிறதுனால Modi யும் தான் காரணன்ற மாதிரி சொல்கிறாரு.
அப்போ நீ கூட தான் அமைதி காக்கிற, நீனு காரணம். அப்போ ஹமாஸை போய் நீ போய் சட்டையை போட்டு போய் போரிடு, ஹமாஸுக்கு போய் நீ ஆதரவு கொடு, இஸ்ரேலுக்கு போய் ஆதரவு கொடு. உன்னால என்ன பண்ண முடியும்? இரு நாடுகளுக்கான பிரச்சனை, வெளியுறவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. பெரிய பெரிய வல்லரசு நாடுகளே ஒன்றும் பண்ணாமல் அமெரிக்கா ட்ரம்ப்பு முக்கி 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 உட்காந்துட்டார். ஜோக்கரே உட்காந்துட்டார் அவர். என்னால் முடியல, நான் எவ்வளோதான் சொல்கிறது, நாங்கள் வந்து புது விதமான ஹமாஸை உருவாக்கி காட்டுவோம், புது விதமான Gaza உருவாக்கி காட்டுவோம்னு சொன்னாரா இல்லையா? ட்ரம்ப் பதவியேற்றணும் என்ன சொன்னார்? Gaza வில் இருக்கவங்க எல்லாம் வெளியேறுங்க, நாங்கள் வந்து உலகத்தரமிக்க Gaza வை நாங்கள் உருவாக்குவோம்னு சொன்னாரா இல்லையா? அவரால் முடிஞ்சுதா? இது இரு நாடுகளுக்கான பிரச்சனை போயிட்டு இருக்கப்ப இதை பற்றி எந்த சம்மந்தமும் இதை பற்றி எந்த பொது அறிவும் இல்லாமல் Modi ஜி அவர்கள் தான் காரணம். நான் சொல்கிறேன் இந்த போர் நடக்கிறதுக்கு Ameer தான் காரணம். நான் சொல்கிறேன் இந்த போர் நடக்கிறது PrakashRaj தான் காரணம். நான் சொல்கிறேன் இந்த போர் நடக்கிறதுக்கு Vetrimaaran தான் காரணம். நான் சொல்கிறேன் இந்த போர் நடக்கிறதுக்கு Thirumavalavan தான் காரணம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் போய் ஆதரவு தெரிவிங்க, ஃப்ளைட் ஏறி போங்க, போய் அங்கே போய் கொடியை ஆட்டுங்க, திமுக கொடியை ஆட்டுங்க, ஜெய் ஹோ ஜெய் ஹோன்னு ஆட்டுங்க, நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். அம்மா Palestine மக்களே, நாங்கள் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக உங்களை வந்து கொல்ல போகிறதை எடுத்து நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். போக முடியுமா உன்னால்? கும்மிடி பூண்டி தாண்டி உன்னால் போக முடியுமாயா? என்ன ஒரு பேச்சு பாருங்க. இதில் சத்யராஜ் தூங்கிட்டே இருந்து திடுதிப்புன்னு எந்திரிப்பார். நாளான் பிரபலமாக இருக்கிறதற்கே லாய்க்கு இல்லை, இவ்வளோ நாள் நாங்கள் பிரபலமாக இருந்து இதை கூட என்ன செய்ய முடியலன்னா என்ன மைத்துக்கு நான் இருக்கிறேன் அப்படின்றாரு அவரு. அவருக்கு அது இல்லை, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, எதுக்கு சொல்ல வரேன்னா, இங்கே 64 பேர் கள்ளச்சாராயத்தில் குடிச்சு செத்தான். இந்த துப்புக்கட்ட துப்பாளிங்க, துப்பு கட்டவனே சொல்கிறேன், துப்புக்கட்ட சத்யராஜ், துப்புக்கட்ட Ameer, துப்பிக்கட்ட PrakashRaj, துப்புக்கட்ட Vetrimaaran, இந்த 4 நாதாரிகளும் எங்கே போச்சு, எங்கே போச்சு? இது ஒன்று. இந்த ஜெயிலில் நடக்கிற அவலங்கள், லாக்அப் டெத்தை வச்சே ஒரு படம் விசாரணை ஒரு படம் பண்ணி, வடசென்னைன்னு ஒரு படம் பண்ணி பெரிய காசு பார்த்தான் Vetrimaaran. பார்த்தாரா இல்லையா? இதே லாக்அப் டெத்தில் இங்கே நம்ம திருப்புவனத்தில் அஜித்குமார் செத்தாரா, எங்கே போனான் அந்த துப்புக்கட்ட Vetrimaaran? எங்கேயா போனான் அவன்? ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்து வீட்டில் ஒருத்தர் செத்து கிடக்குறான், அதை கேட்க துப்பு இல்லை. காசால எவனுக்கோ ஒருத்தருக்கு பிரச்சனைன்ட்டு இங்கே வந்து நீ போராட்டம் பண்ணுறேன்னா உனக்குலாம் அடிப்படை அறிவு இருக்கா? நான் கேட்குறேன், அடிப்படை அறிவு இருக்கா? Ameer அவர்கள் போதைக்கான பேர் இன்னும் இருக்கா இல்லையா? ஜாஃபர் அலி தான் அவர் பேர்.
ஜாஃபர் சாதிக்.
ஜாஃபர் சாதிக் பேரில் அவருடைய விசாரணையில் அவரும் ஒரு குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்கார், விசாரணை செய்து கொண்டிருக்கிறது. அவர் இப்போ ரொம்ப திமுகவுக்கு வந்து கூவுறாரு என்னன்னா, இந்த இதில் என்னைக்குன்னா உள்ளே போயிடுவாங்க. ஏன்னா என்ஐ போயிடுச்சு, அது நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஆர்கனைசேஷன் அது போயிடுச்சு, அது போதை மருந்து கடத்தில் சிந்தட்டிக் ட்ரக்கில் போயிடுச்சு. இதில் எப்போ வேணால் நம்மளை தூக்கி உள்ளே போட்டுருவான்னு பயந்து சொம்பு தூக்கியாக அப்படியே இருக்கான். போதைக்கு வெறும் போதை சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் வந்து உங்களுக்கு எனக்கு எதுவுமே தெரியாது, அவங்க கொடுக்குற பணத்தை மட்டும் வச்சு படம் எடுக்கிற நீ சொல்கிற. இப்போ நான் ப்ரொடியூசர், நான் ஒரு 2 படம் எடுத்திருக்கேன், எனக்கு தெரியும். நான் வந்து எப்படி நீ என்கிட்ட டைரக்டராக இருக்கீங்க, நான் வந்து என்ன கொண்டு வந்து கொடுத்தாலும் நீங்கள் படம் எடுத்துருவீங்களா? நான் போய் கள்ளக்கடத்தல் பண்ணிவிட்டு சிந்தட்டிக் ட்ரக்கு விற்றுட்டு வந்து உன்னை பணம் கொடுத்தா நீ எடுத்துருவியா? எந்த ஒரு பேசிக் இல்லாமல் எடுப்பியா? அதுவும் என்னைய ஹீரோவை போட்டு ஒருத்தருக்கு பணம் வந்து தெரிய வேணாம், இவ்வளோ படம் எடுத்துக்கலாம், அது எப்படி தப்பிக்கிறான் பாருங்க. என்கிட்ட பணம் கொடுத்தாங்க, நாங்கள் படம் எடுத்தோம். இன்றைக்கி அவர் விசாரணை இருக்கிற, அப்போ அந்த விசாரணை இருக்கிறப்ப நமக்கு சப்போர்ட்டாக வேணுன்றதுக்காக Ameer போன்ற ஆட்கள், சத்யராஜ் பொண்ணுக்கு சீட்டு கொடுக்கணும், கொங்கு பெல்ட்டில் சத்யராஜ் பொண்ணு அது திடீர்னு பொங்கி வந்துச்சு, நான் வந்து கொள்கை பரப்பு துணை செயலாளர் இஸ்திரி பட்டி கொடுத்துட்டேன், இதை பாருங்க ஒரு போஸ்ட்டு, இதை பாருங்க நான் வந்து சட்டையை கொடுத்துட்டேன், இதை எடுங்க, அன்னதானம் போட்டுட்டேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு, அது ஒரு காமெடி பீஸு. அந்த காமெடி பீஸுக்கு இது சீட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு சத்யராஜ் வர்றார். PrakashRaj எதுக்கு வராரு? அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்துட்டாங்களே, நான் எதனா பண்ணணுமே உங்களுக்கு, நான் வந்து பண்ணுறேன், நான் வந்து பேசுகிறேன். என்ன பொங்குறீங்க பொங்கீஸ்? எங்கே போனீங்க பொங்கீஸ்? தூய்மை பணியாளர்களை அடித்து போலீஸ் மேலே ஏத்துறாயா? சாதாரண ஒரு ஜனம், சாமானிய மக்களுக்கு வந்து ரத்தம் கொதிக்குதியா, கோபக்கணல் வருது, சாதாரண ஆட்கள் வருது. ஏன்னா நீங்கள் எந்த வேலைக்கும் ஆல்ட்ரேட் இருக்காங்க, தூய்மை பணியாளர்கள் ஆல்ட்ரேட் கிடையாது தெரியுமா? சத்துணவு பணியாளர்கள் நீக்கிறீங்களா, இன்னும் சத்துணவு பணியாளர் உங்களால் போட முடியும் சரிங்களா? ஒரு நீங்கள் இவ பல்லவன் பஸ்ஸில் மாநகர பேருந்து டிரைவர் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுறாங்களா, வேற ஆள் டிரைவரை இறக்கி உங்களால் அது நிறுத்தி பண்ண முடியும். தூய்மை பணியாளர்களை மாற்று பண்ண முடியுமா? நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகிறீங்க, உங்களுக்கு 2.5 லட்ச ரூபா பணம் தரேன்னு சொன்னால் நீ போய் தூய்மை பணியாளர் வேலை பண்ணுவியா? அது எவ்வளோ பெரிய ஒரு குரூஷியலான வேலை. ஒரு டெடிகேஷனாக குறைந்த சம்பளத்தில் தன்னுடைய உடல்நலத்தை கருதாமல் கொரோனா பீரியடில் ஒர்க் பண்ணவங்கள நைட்டு 12 மணிக்கு அடித்து ஒருத்தன் ஏற்றுறான். அதை கேட்க துப்புல அந்த துப்பு கட்ட நாதாரிங்களுக்கு Gaza போயிட்டானுங்க. எங்கே? இஸ்ரேலுக்கு போயிட்டானுங்க.
மற்ற பிரச்சனைக்கு, உலக நாடு பிரச்சனைக்கு, உன்னை சுற்றி நடக்கிற பிரச்சனைக்கு நீங்கள் கேள்வி கேட்கணுமா இல்லையா? கேட்கணுமா இல்லையா? நீங்கள் கள்ளச்சாரத்துக்கு கேள்வி கேட்கல, நீங்கள் போக்சோ வழக்கு எவ்வளோ பதிவாயிருக்கு இல்லை, லாக்அப் டெத்து கேள்வி கேட்கல, விலைவாசி உயர் கட்டுக்கடமாக மின்சார கட்டணம் ஏறிடுச்சு, டாக்ஸ் 200% ஏற்றிட்டாங்க, மாதம் ஒரு முறை மின்சார கட்டணம் பதிவு பண்ணுறது ஏமாற்றிட்டாங்க, நீட்டம் ஈக்கிறனானுங்க, ரகசியம் தெரியுனானுங்க, எங்கே ரகசியனே தெரில. சரி உங்களோட ஸ்டாலின், எங்களோட ஸ்டாலின், பக்கத்து வீட்டில் ஸ்டாலின், ஏற்ற வீட்டில் ஸ்டாலின், நீங்கள் எழுதி கொடுங்க நான் எல்லாம் நிவர்த்தி பண்ணுறானுங்க. அதை எழுதி கொடுத்தாலும் கட்டுக்கட்ட எந்த வைகை ஆற்றுல போடுறானுங்க. இதையெல்லாம் கேட்க துப்பு இல்லாத துப்பு கட்டா இவருங்க சம்பந்தமே இல்லாமல் உலக நாடு பிரச்சனைகளை கேட்குறாங்களே. ஒரே ஒரு கேள்வி வைக்கிறான், மானமுள்ள ஈனமுள்ள அந்த ஆளாக இருந்தானா அவனுக்கு தமிழ் ரத்தம் ஓடிச்சுன்னா, அந்த Ameer உக்கு, சத்யராஜுக்கு, அந்த Vetrimaaran உக்கு, அந்த பிரகாஷ் ராஜுக்கு தமிழ் உணர்வு தமிழ் ரத்தம் ஓடிச்சுன்னா 1.5 லட்சம் பேரை கொன்று குவிச்சானே Congress திமுகவையும் சேர்ந்து ஒட்டுமொத்த உலக நாடுகளாக நீங்கள் இலங்கைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நம்ம தமிழர் தலைவர் பிரபாகரனை சுட்டது மட்டுமல்லாமல் நம்மளுடைய ஈழத் தமிழர்களை 1.5 லட்சம் பேரை கொன்னாங்களே இல்லையா? அன்னைக்கு ஒரு உண்ணாவிரதம் மாதிரி ஒரு படத்தை 3 மணி நேரம் நின்று காற்றுல பீச்சில் காற்று வாங்கிட்டு உண்ணாவிரதம் முடிஞ்சிச்சு. பிரபாகரனே ஃபோன் பண்ணி சொல்லிட்டார், குண்டு போட மாட்டாங்கன்னு சொல்லிட்டாருன்னு ஒரு கதை அடிச்சுட்டு போனாரே கலைஞர் அவர்கள். அதை அந்த 1.5 லட்சம் பேர் சுத்தி கொன்னவங்களை, சுட்டு கொன்னவங்களுக்காக எதிர்க்கு கேட்க கேள்வி திராணி இல்லாத நீங்கள், என்னுடைய தமிழ் உறவுகள், தமிழ் குடிகள், என் தமிழ் மண்ணை சேர்ந்தவர்கள், என்னுடைய பூர்வ குடிகள் வந்து சுட்டு கொன்னுருக்காங்க. இன்றைக்கும் அவங்களோட கூட்டணியில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. அங்கேயே போய் மானங்கட்டத்தனமாக பேசுறீங்க. உங்களுக்கெல்லாம் மானம் இருக்கா? இருக்கா இல்லையா? நம்ம கேட்போமா இல்லையா? 1.5 லட்சம் பேர் நீங்கள் கொல்றப்ப ஏன் நீங்கள் போராட்டம் நடத்தணுமா இல்லையா? இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான பிரச்சனைக்கு பற்றி நாங்கள் எதுவுமே பேச மாட்டோம். நீங்கள் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிற கேளுங்க. இந்தியன் 2ன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. இந்தியன் 1 பாருங்க, இந்தியன் 2 பாருங்க. இந்தியன் வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் நடத்துகிற லஞ்ச லாவணத்தை பிரதேபமாக யூஸ் பண்ணி தான் அந்த இந்தியன் 1 எடுத்திருப்பாங்க. ஆர்டிஓவில் எப்படி லஞ்சம் புழங்குது, மற்ற விவோ எப்படி லஞ்சம் வாங்குறான், மற்ற இதில் எப்படி லஞ்சம் வாங்குறான். ஏன்னா அந்த இந்தியன் வந்து முழுக்க முழுக்க ஏஎன் ரத்னம் சங்கர் காம்பினேஷனில் பாலகுமார் வசனில் எடுக்கப்பட்ட ஒரு படம். அப்படியே இந்தியன் 2க்கு வாங்க, இது Udhyanidhi ஸ்டாலின் எடுக்கப்பட்ட படம். ரெட் ஜெயினும் இவர் நம்ம லைக்காவும் சேர்ந்து தயாரிக்கிற படம். இதில் தமிழ்நாட்டில் லஞ்ச லாவணியம் வருதுன்னு சொல்லி காமிச்சா நம்மளே நம்மளை போட்டு குத்த மாதிரி அப்படின்னு எங்கேருந்து போவான்? அங்கேருந்து சண்டிகர் போவான், டெல்லி போவான், மகாராஷ்டிரா போவான், ஜார்க்கண்டு போவான், கேரளா போவான், தமிழ்நாட்டுல வரமாட்டான். ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து அவர் திருத்துவார். நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதுங்களா? இது வந்து உன்னிப்பாக கவனிக்கிறவங்களுக்கு தான் அது. ஏன்னா நம்ம இங்கே தமிழ்நாட்டில் மக்கள் நீதி மய்யம் வந்து சொம்படிச்சிட்டு இருக்கோம். திமுகவுக்கு ராஜ்யசபா சீட் நமக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைமில் கொடுக்கல. அந்த டைமில் நம்ம வந்து செல்லா காசாயிட்டோம். இவன் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ வந்து இதை எதிர்த்து நம்ம எடுத்தால் அது படம் எடுக்கிறதே யார்? Udhyanidhi தான் எடுக்கிறாரு. அவர் படத்திலே அவர் லஞ்சம் வாங்குறதை எடுப்பாரா? அவர் ஆடியோவில் மிஸ்யூஸ் பண்ணுறதை எடுப்பாரா? மற்ற துறையிலேருந்து லஞ்சம் வாங்குறதை எடுப்பாரா? அப்படியே பிறந்து விரிஞ்சு, வசந்த பாலன் நீ இப்போ சண்டிகரில் போய் எடுத்துருவா, ஏ சிம்புதேவன் நீ இப்போ மகாராஷ்டிரில் எடுத்துருவா, ஏன் அசிஸ்டன்ட் அறிவழகன் நீ போ டெல்லிக்கு. அவன் அசிஸ்டன்ட் 5 பேரை கொடுத்து 5 ஊருக்கு அமிச்சு 5 பேக்கேஜை பண்ணி மொட்டு மொத்தமாக வச்சு கழுவி ஊற்றுனா அட்டர் ஃப்ளாப் படம். ஏன் தெரியுமா இது நான் இங்கே மேற்கோள் காட்டுறேன்? என் உணர்வுகளை நான் இருக்கும் இடத்தில் நடக்கிற பிரச்சனைகளை பிரதிபலித்தால் தான் படம் ஓடும்.
என்னுடைய உணர்வு, நான் இன்னைக்கு கஷ்டப்படுறேன், என் உணர்வுகளை பிரதிபலிக்கிற மாதிரி அந்த படம் இருந்தால் நான் அழுவேன் அதை பார்த்து. ஏன்னா அந்த சக தோழனா நான் அதை பார்ப்பேன், என்னுடைய நண்பனா பார்ப்பேன், என் தாயா பார்ப்பேன், என் தந்தையா பார்ப்பேன், என் மாமாவா மச்சானா நான் அந்த இடத்துல உருவப்படுத்திப்பேன், நான் அந்த இடத்துல இருக்கிறேனே அப்படின்ற இதில் நான் அழுவேன், அந்த படத்தை ஹிட் பண்ணுவேன். சண்டிகரில் எவனுக்கு என்ன நடந்தா எனக்கு என்னடா, டெல்லியில் எவனு லஞ்சம் கொடுத்தானா லஞ்சம் கொடுக்காடி எனக்கு என்ன? அதனால தான் அந்த படம் அற்ற ஃப்ளாப் ஆச்சு. ஏனென்றால் சினிமாவிற்குள் அரசியல் நுழைந்தது. தமிழ் கமல் தன்னுடைய மார்க்கெட்டை இழந்தார். இங்கேயும் அதே தான் சொல்கிறேன். இன்னைக்கு சூர்யா இன்னைக்கு வரையும் எழ முடியாமல் ஏன் இருக்கிறான்? 11 மணிக்கு இப்போ படம் ரிலீஸ் ஆகுது, 11:05க்கு போடுறான். டப்பா படம் போயிடாதீங்க போயிடாதீங்க, டப்பா படம் போயிடாதீங்க, டப்பா படம் தூக்கு மாட்டிப்பீங்க படம் பார்த்தா. ஐயோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அங்கேயே கழுத்து எடுத்து செத்துருவீங்க. ஐயோ சூர்யாவா, அது சூர்யாவே காணோம், சூர்யா மாதிரி வேற ஒருத்தரை போய் ஏஐ வச்சு நடிக்க வச்சிருக்காங்க, சூர்யாவே அங்கே இல்லை. ஐயோ ஐயோ இந்த படம் பார்த்துடாதீங்க, பார்த்துக்கிட்டா உங்களுக்கு அவ்வளோதான், இன்னைக்கு ஃபுல்லாக பேதி ஆகணும். டப்பு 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 டப்புன்னு வளைஞ்சிருக்க. ஏன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான்? ஏன் அடிக்கிறான்? எந்த படத்தையும் சூர்யா படத்தை இங்கே ஓட விடாமல் பண்ணுறான். சூரியரை போட்டு கூட தேட்டருக்கு வரல. ஜெய் பீம்னு ஒரு படம் நடிச்சது தான் இன்னைக்கு படை வீரான்னு சொல்லிட்டு ஒரு படத்தை இவர் எடுத்து வச்சிருக்காப்புல, கௌதம் எடுத்து வச்சிருக்காப்புல. அதுக்கு ஆப்போனண்டா ஜெய் பீம் மட்டும்தான் இவர்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக லாக்அப் டெத்துக்காக எடுத்தானுங்க. ஆனால் அதே சூர்யா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக லாக்அப் டெத்தில் இங்கே 940 பேர் செத்துருக்கானே, அதுக்கு குரல் கொடுக்க துப்பு இல்லை அவனுக்கு. அதே ஒடுக்கப்பட்ட மக்கள் லாக்அப் டெத்துக்காக எடுத்தப்பட்ட ஜெய் பீம் தான் அஜித் குமாருக்கு வந்துச்சு. பைப்பை வச்சு அடிக்கிறான் 4 போலீஸ்காரன். ஏன்டா 4 போலீஸ்காரன் அடிக்கிறீங்க அப்படின்னு பொது வழியிலேருந்து போராடவோ கேட்கவோ உனக்கு எந்த திராணி இல்லை. அப்போ புதிய தேசிய கல்விக் கொள்கை நாங்கள் எதிர்க்கிறோம், நீட்டை எதிர்க்கிறோம், அகரம் ஃபவுண்டேஷன் மூலம் நாங்கள் நீட்டை எதிர்க்கிறோம், புதிய தேசிய கல்வி எதிர்க்கிறோம், என்வாரன்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் விவசாயத்தை நீங்கள் அழிக்கிறீங்க எதிர்க்கிறோம். நீ எதிர்த்துக்கிட்டே இரு, உன் படம் என்னன்னைக்கு வருதோ நாங்கள் ஃப்ளாப் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஃப்ளாப் ஓப்பனாக சொல்கிறேன், ஃப்ளாப் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா எனக்கான ஆயுதம் எப்போ வருதோ அப்போ நான் குத்துவேன். எனக்கான ஆயுதம் எப்போ கொடுக்குறீங்களோ, இப்போ திமுக இவ்வளோ அராஜகம் பண்ணுது, எனக்கான ஆயுதம் என்னைக்கு வரும்? 2026 தேர்தல் அப்போ குத்துவேன், தாமரை மேலே குத்து உன்னை வெளியே அனுப்புவேன். எனக்கான ஆயுதம் வரபடி நான் கூர்மை பண்ணிக்கிட்டே இருப்பேன் ஆயுதத்தை. இதுதான் வந்து அரசியல் சினிமாவில் இருந்து. எனக்கு என்னை நீ அவமதிட்ட, என் கலாச்சாரத்தை அசிங்கப்படுத்துகிற, என்னுடைய அரசியல் தலைவர்களை பொது வழியில் கேவலப்படுத்துகிற, எந்த ஒரு அடிப்படை புரிதல் இல்லாமல் பொது வழியில் வந்து உனக்கு தெரிஞ்ச அப்பா டக்கிற மாதிரி வந்து அடிச்சு விட்டு போயிடுற. அங்கே இருக்கக்கூடிய 4 விசில் அடிச்சாங்க கொஞ்சம் கூட கை தட்டும். இங்கே இருக்க ஒவ்வொரு இன்னைக்கு என்னோட மனைவி கேட்குறாங்க, என்னங்க இங்கே தமிழ்நாட்டில் வந்து தூய்மை பணியாளர்களை போட்டு அடித்து கொண்டுட்டு இருக்காங்க, அதை கேட்க உங்களுக்கு துப்பு இல்லாமல் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக Gaza வை பற்றியும் இஸ்ரேலை பற்றியும் பேசிகிட்டு இருக்காங்க, Palestine ஐ பற்றி பேசிகிட்டு இருக்காங்க கேட்குறாங்க. சாமானியனுக்கு அது புரியுதா இல்லையா? ஏங்க என் பக்கத்து வீட்டில் சோறு இல்லைங்க, எதிர்த்த வீட்டில் சண்டை நடக்குதுங்க, பக்கத்து வீட்டில் சின்ன பொண்ணை கையை பிடிச்சி போக்கு சொல்ல இழுக்கிறாங்க, வாத்தியார் சொல்ல பண்ணி கூட அவனும் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இதை நான் கேட்க மாட்டேன். ஆனால் அங்கே போர் இஸ்ரேலுக்கும் வந்து Palestine உக்கும் நடக்கிற போரை பற்றி நான் கண்டனம் தெரிவிப்பேன். Modi போய் கேட்கல. Modi வந்து இஸ்ரேல் Palestine உக்கான தூதுவரா? உலக நாடுகள் எத்தனை நாடுகள் இருக்குது, அதுக்குன்னு ஒரு ஐநா சபை இருக்குது, அதற்கான கட்டமைப்பு இருக்குது, அதற்கான போய் பேசுகிறாங்க, அவங்களுக்கான என்னென்ன தீர்வோ சொல்கிறாங்க. நாம் வந்து ஒவ்வொரு முறையும் Palestine த்துக்கு நம்ம வந்து கொரோனா பீரியட்லையும் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். இப்பயும் அந்த Palestine த்தில் வந்து குறிப்பிட்ட ஃபண்டு வந்து ஒவ்வொரு நாடு கொடுக்கணும், அந்த நாடு உருவாக்குறது. அந்த ஃபண்டை நம்ம இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம், மோடிஜி கவர்மெண்ட் கொடுத்துட்ருக்கு. எதுவுமே இல்லை. Palestine மக்கள் மோடிஜியை வரவேற்கிறார்கள். மிகப்பெரிய விருதை மோடிஜி அவர்கள் கொடுத்துருக்காங்க. Palestine த்துக்கு சென்ற முதல் இந்திய பிரதமர் மோடிஜி. இந்த எதுவுமே இந்த குறுமுட்டைகளுக்கு தெரியாம வாங்கி கொடுத்த காசுக்கு மேல நல்லா கூவுறானுங்க. டேய் கூவுடா வெற்றிமாறா கூவு, ஆமாம் காசாகுது பிரச்சனை, அது காரணம் Modi. ஏய் எங்கள் வீட்டில் தண்ணி வரல, எங்கள் வீட்டில் தண்ணி வரல Modi தான் காரணம். ஏய் அயன் சரியா அயன் பேன் பண்ண மாட்டேன்றான், அது காரணம் Modi தான், அவன் சரியா பண்ண மாட்டேன்றான், Modi அங்கேருந்து சரியா அயன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. சாப்பாட்டில் உப்பு இல்லை, அது காரணம் Modi தான், இந்த உப்பை பற்றி மாற்றி அவர் தான் அமிச்சிட்டாருன்னு எல்லாத்துக்கும் Modi தான் Modi தான் Modi தான் சொல்லி இவர்கள் மோடியை ப்ரமோட் பண்ணுகிறார்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இங்கே நடக்கிற என்ன தூய்மை பணியாளர் பிரச்சனை சொல்லிட்டேன், அஜித்குமாரோடைய லாக்அப் டெத் சொல்லிட்டேன். இன்றைக்கு வந்து கட்டுக்கட்டாக வந்து நம்மளுடைய இதை வாங்கி தூக்கி நம்மளுடைய மனுக்களை வாங்கி வைகை ஆற்றுல போடுறாங்க, அதுக்கு எந்த கேள்வியும் கிடையாது. சத்துணவு பணியாளர்கள் இன்னைக்கு வரையும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஜாக்டோ ஜியோ இதுக்கு வந்து தீர்வே இல்லை, இன்னைக்கு வரையும் போராட்ட களமாக இருக்குது. மின்சார கட்டணம் ஏற்றிட்டாங்கன்னு சொல்லி கோயம்புத்தூரில் பெரிய பீக் அவர்னு சொல்லிட்டாங்க. அந்த பீக் அவர் கட்டடத்தை எதிர்க்கணும்னு எடுக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. எதுவுமே இல்லை. சுற்றி இருக்க நமக்கான பிரச்சனை பற்றி பொது வழியில் அட்லீஸ்ட் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல, போராட்டம் கூட வேணான்னு சொல்லுங்க. இந்த அஜித்குமார் பிரச்சனைக்கு லாக்அப் டெத்துக்கும் தூய்மை பணியாளர்கள் டெத்துக்கும் பொது வழியில் ஒரு கண்டனம் தெரிவிக்கணுமா இல்லையா? நீங்கள் லாக்அப் டெத்தை வச்சே படம் எடுக்கிற, யார் Vetrimaaran சூர்யா எடுத்து அதை காசாக்குற. அப்போ அதே லாக்அப் டெத்து தமிழ்நாடு நடக்கிறப்போ உங்களுக்கு உணர்வு துடிக்கல? நீ ஒரு நல்ல மனிதனாக இருந்தால் உணர்வு துடிக்குமா இல்லையா? நம்ம இந்த படத்தை எடுத்து காசாக்கி வியாபாரம் பண்ணிட்டோமே, அதே மாதிரி இப்போ நடக்குது, நம்ம ஒரு கண்டனம் தெரிவிக்கணுமா இல்லையா? ரிட்டையர் ஆன வயசில் சத்யராஜுக்கு அவன் பொண்ணை வந்து டெவலப் பண்ணணும்னா இது இப்படி தான் டெவலப் பண்ணுவீங்க. ஏங்க உங்கள் பொண்ணை பொது வழியில் வர சொல்லுங்கள், நல்லது பண்ண சொல்லுங்கள், 4 பேருக்கு நல்ல விதமாக பேச சொல்லுங்கள். அதை விட்டுட்டு பிரதமர் அவர்களை எதிர்த்தால் மட்டும்தான் வளர முடியும்னு யாரோ தப்பான விஷயத்தை சொல்லி அவர்களை அவர்களே சிறுமைப்படுத்தியிருக்கிறாங்க. இன்றைக்கி Ameer அவர்களும் PrakashRaj அவர்களும் நம்ம Vetrimaaran அவர்களும் நம்ம வந்து சத்யராஜ் அவர்களும் இவர்களை இயக்குவது இண்டி கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள். குறிப்பாக Thirumavalavan உம், குறிப்பாக வந்து மாண்பு முதலமைச்சர் திரு MK Stalin உம் பணம் கொடுத்து இயக்குறாங்க. வாங்கின காசுக்கு மேலே கூவுற கூவல், அந்த காசுக்கிட்ட கூவுறத பொதுமக்கள் தன் மனதிலிருந்து வெட்டி எரிஞ்சிருவாங்கன்றதான் ஒரு விஷயம். ரெண்டாவது, உங்களுக்கு பின்னாடி 1000 அழுக்குகளை நீங்கள் வச்சிருக்கீங்க. நீங்கள் பொது வழியில் பேச உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. இன்னைக்கு வரையும் Ameer வந்து எனக்கும் அந்த போதை கடத்தலுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு என்றைக்கு விடுதலை ஆகி வருவாரோ, இன்னைக்கு A2 A3 A4 அவர் இருக்கிறார், ஜாஃபர் சாதிக்கோட அவர் இருக்காரா இல்லையா? அந்த இதில் சம்மந்தப்பட்டல, அது என்றைக்கு விடுதலை ஆகி வராதோ அன்னைக்கு தான் பொது வழியில் உனக்கு வந்து மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்கிற தகுதி இருக்கும். PrakashRaj மேலே எத்தனை கேஸ் இருக்கு தெரியுமா? ஏன் PrakashRaj அப்பா டக்கராச்சே, Modi எதுக்குறாச்சே, எலெக்ஷன் ஏன் நீ டெபாசிட் வாங்கல?
ஏன் டெபாசிட் வாங்கல நீ? கர்நாடகா எலெக்ஷன் தான் தெரியுமா உங்களுக்கு? அது டெபாசிட் வாங்காம வெளியே வந்தார். ஏங்க வாங்கல? உனக்கு என்ன இங்கே தமிழ்நாட்டில் வேலை? உனக்கு அம்பேத்கர் விருது கொடுத்தாங்களே, அம்பேத்கர் சுடர்னு விருது கொடுத்தாங்களே, அப்போ உனக்கான மரியாதையும் உனக்கான பங்களிப்பும் தரோம். உன்னை படத்தில் நடிக்க வச்சு உன்னை ஹீரோவாக்கி உனக்கு பெரிய பொருளாதாரத்தை பண்ணுறோம். கொடைக்கானலில் ஏன் விதியை மீறி நீங்கள் இது கட்டுற? ஒரு ரோடு, ஒரு மலையே உடச்சி ரோடை போட்டிருக்காங்க கொடைக்கானலில் PrakashRaj. அந்த கேஸ் போயிட்டு தெரியுமா தெரியாதா? அப்போ உன் முதுகில் அந்த அழுக்கு இருக்குல்ல, நீ அப்பற்றமானா என்ன பண்ணணும்? இந்த பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கிற இந்த ரோட்டை நான் விட்டு தரேன், எனக்கு ரிசார்ட்டை வேணாம், நான் பின்னாடி போய்க்கிறேன், நான் எப்படி வேறு வழியை யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்ல உனக்கு துப்பு இருக்கா? இன்னைக்கு வரைக்கும் கேஸ் போட்டு உட்காந்துருக்கல, அந்த ரோடு எனக்கு தான் சொந்தம்ட்டு, கரெக்டாக இல்லையா? அதே மாதிரி தானே Vetrimaaran உக்கும் லாக்அப் டெத்தெல்லாம் படத்தை எடுத்து வச்சிருக்க தவிர திருப்பி திருப்பி படம் எடுக்கணும்னு ஆசைப்படுற, இருக்கிறதுலே கேவலமான ஒரு கம்பெனி படம் எடுக்கிற என்ன பேர்ட் கேர்ள்னு எடுத்துட்டு எனக்கு நஷ்டமாகுது, நான் கம்பெனியை மூடுறேன். எடா குடும்புருட்ட படம் எடுக்குதுன்னா எவ்வளோ கமர்ஷியல் படம் இருக்குது, நல்ல படம் இருக்குது. இருக்கிறதுலே வந்து ஒரு கேவலமான சமுதாயத்தை சீரழிக்கிற, நம்மளோட கலாச்சாரத்தை மேல்நாட்டு கலாச்சாரமாக நம்ம கலாச்சாரத்தை மாற துடிக்கிற ஒரு அரகுற டைரக்டர் சொல்கிறேன்னு அந்த படத்தை எடுத்துட்டு நான் வந்து பட கம்பெனியை மூடுறேன், என்னால் ரூட்ஸ் இனிமேல் நடத்த முடியாது, ஏன்னா எல்லா படமும் லாஸ் தான் ஆகும். ஏன் நல்ல நீ ஒரு நல்ல டேரக்டர் தானே, உனக்கு நல்ல கதை கேட்க தெரியாதா? கேட்க தெரியாதா இல்லையா? இந்த Vetrimaaran யாருன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியலல்ல. Vetrimaaran முழுக்க முழுக்க கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சிந்தனையாளர். இதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அவன் விடுதலை 1 எடுத்துக்கங்க, விடுதலை 2 எடுத்துக்கங்க. பெருமாள் யாரு? விடுதலை 1, விடுதலை 2, விடுதலை 3 எடுப்பான். மூணுத்துக்கு சேர்த்து நாம தான் எடுப்பான் அவன். எனக்கு தெரிஞ்சு பெருமாள் தான் அதில் வாதியார் பெருமாள். அது யாருன்னா ஒரு கம்யூனிஸ்டோடைய மிகப்பெரிய ஒரு தமிழரசு சார்ந்தவரோட நக்சலைட் தொடர்புள்ளவர் அவர். அவர் தமிழரசுன்றது நக்சலைட் தொடர்புள்ளலாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரில. அவங்க வந்து இப்போ இருக்கிறாங்கன்னு தெரில. அது வந்து மேற்கோள் காட்டி எடுக்கிறீங்கன்னா பின்புலம் ஏதோ ஒரு கட்சிக்கு பின்புலமாக திமுகவுடைய சொம்பு தூக்கி Ameer, திமுகவுடைய மிகப்பெரிய பெரிய சொம்பு தூக்கி சத்யராஜ், Vetrimaaran வந்து நம்ம திமுகவோட சொம்பு தூக்கி. அதேமாதிரி PrakashRaj க்கு அடுத்த எம்பி சீட் தரேன்னு Thirumavalavan சொல்லியிருக்காரான்னு தெரில. முன்னையோட ரொம்ப கொஞ்சிராப்புல, அது ஏன் கொஞ்சிறாருன்னு தெரியல. ஆனால் இதெல்லாம் பிசு பிசு விட்டது. மக்களுக்கு இயல்பு நிலையை புரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய சக மனிதனுக்கு, என் சக தோழனுக்கு, என் சக சகோதரிக்கு, சக சகோதரனுக்கு துன்பம் இழைக்கையில் இந்த அரசாங்கம் துரோகம் செய்கையில் அதற்காக போராட துப்பில்லாத இந்த துப்புக்கட்ட Ameer, துப்புக்கட்ட PrakashRaj, துப்புக்கட்ட Vetrimaaran, துப்புக்கட்ட சத்யராஜ் Gaza போரை பற்றியும் Palestine போரை பற்றியும் ஹமாஸ் தீவிரவாதியை பற்றியும் இஸ்ரேலை பற்றியும் பொது வழியில் பேசுவது வெட்கக்கேடானது.
சார், அற்புதமாக விளக்கம் கொடுத்தீங்க சார். உங்கள் பொன்னான நேரத்தை இளைய பாரதம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.